நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா முஆத், நான் உங்களுக்கு ஒரு உபதேசம் செய்கின்றேன், ஒரு வசியத்து செய்கின்றேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அதை சொல்லுவதை நீங்கள் விட்டுவிட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய கைகளை பிடித்துக் கொண்டு சொன்னார்கள். அது என்ன விஷயம்? அது ஒரு அற்புதமான ஒரு துவா. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அற்புதமான ஒரு துவா. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக, யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறுவதற்கு எனக்கு நீ உதவி செய். வ ஷுக்ரிக, உனக்கு நான் நன்றி செலுத்துவதற்கு நீ எனக்கு உதவி செய். வ ஹுஸ்னி இபாதத்திக், உன்னை அழகான முறையிலே நான் வழிபடுவதற்கு எனக்கு நீ உதவி செய் என்ற இந்த பிரார்த்தனையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கற்றுத் தந்தார்கள். எனவே நாமும் ரொம்ப இலகுவான இந்த பிரார்த்தனையை மனனம் செய்து கொண்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓதக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும். மீண்டும் ஒரு முறை பாருங்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். இந்த துவாவை மனனம் செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை அழகான முறையிலே இபாதத் செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.